தமிழ்நாட்டுல ஏன் தமிழ்நாட்டுல முதல்ல பொதுக்குழு கூட்டம் உங்க தலைமையிலும்புகவ நடத்துனீங்க இது எப்படி இருக்கு வரவேற்பு எப்படி இருக்கு நீங்களே சொல்றீங்க நீங்க இது எப்படி நீங்க சொல்றீங்க எப்படி நாங்க பாத்துறோம் ரம்மண்டமா இருக்கா இல்லையா ரம்மண்டமா இருக்கு ரம்மண்டமா ரம்மண்டமா சொன்னீங்க ஐயாப்பன் சொல்லி இருந்தீங்க பேர் இது உங்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு இனிஷியல் போட்டலாம். இந்த பேசி கேட்கறேன்னா உங்க பேர் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றீங்க. உங்க பேசி கேட்கலனா உங்க பேர் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இப்ப சின்னையா உங்க பேசி சொல்றீங்க. அவங்க போட்டோ யூஸ் பண்ணிட்டாங்க நிர்வாகியலா. அவங்க சின்னையா அது.